ஜெர்மனியில் கடந்த ஆண்டில் 13 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வறுமையில் வாழ்ந்துள்ளனர். எனினும் தாம் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கின்றோம் என்பதையே பலர் இன்னும் அறியாமல் உள்ளனர். வறுமை என்பது சமூகத்தின் சராசரி வருமானத்தை விட மிக குறைவான சம்பாதிப்பாகும். வறுமை என்பது வீடு மற்றும் உணவு ஆகியவை இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, வாழ்க்கையை வாழ போதுமான பணம் இல்லாமல் பற்றியது. கடந்த ஆண்டில் மாதத்திற்கு 1378 யூரோக்களுக்கும் குறைவாக சம்பாதிக்கும் நபர் ஒருவர் ஏழையாக கருதப்பட்டார். 2 பெரியவர்கள் மற்றும் 14 வயதுக்குட்பட்டவர்கள், 2 குழந்தைகளை கொண்ட ஒரு குடும்பம் மாதத்திற்கு 2893 யூரோக்களுக்கும் குறைவாக சம்பாதித்தால் அந்த குடும்பம் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளதாக கருதப்படும். இந்த எண்கள் வரிகள் மற்றும் சமூக கொடுப்பனவுகளை செலுத்திய பின்னர் உள்ள தொகையை குறிக்கிறது. குறிப்பிட்ட சில குழுக்கள் ஏனையோரை விட கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. அதாவது குழந்தைகள், ஒற்றை பெற்றோர், பெண்கள் மற்றும் புலம்பெயர்ந்த பின்னணியை கொண்டவர்கள் வறுமையில் வாழ அதிக வாய்ப்புள்ளது. குறைந்த ஊதியம் பெறும் வேலைகள், வேலையின்மை அல்லது அதிக வாழ்க்கை செலவுகள் இதை இன்னும் மோசமாக்குகின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் இதை அளவிட AROPE விகிதம் என்ற அளவுகோலை பயன்படுத்துகிறது. இது மிகவும் குறைந்த வருமானம், மோசமான வாழ்க்கை நிலைமைகள் அல்லது சிறிய வேலை உள்ளவர்களை குறிக்கிறது. எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டில் ஜெர்மனியில் ஒவ்வொரு 100 பேரில் 21 பேர் வறுமையால் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.